வணக்கம், குக் வித் சாந்தி. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா மீன் துவரை. மீன் துவரன்னா நீங்கள் முட்டைக்கோசு பொரியல்லாம் பண்ணுவீங்களா, அதே மாதிரி இது மீனில் ஒரு பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருள்கள் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன் முன்கூட்டியே. வெங்காயமும் பச்சை மிளகும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுட்டேன். தேங்காயை வந்து ஒரு அரை முறி தேங்காய் திருவி அரைச்சி வச்சுட்டேன். அரைச்சின்னா திருதிருன்னு அரைச்சி வைக்கணும். ஒரு அவியல் பக்குவத்துக்கு பொரியலுக்கு எப்படி அரைக்கணும் அப்படின்னு அந்த லெவலுக்கு அரைச்சி வச்சுக்கணும். அதில் வந்து ஜீரகம், நல்ல மிளகு இதெல்லாம் சேர்க்கறதில்ல நான். ஏன்னா நல்ல மிளகு பொடி கடைசியாக தூவி விட வேண்டியது இருக்குது. அதுக்காக கருவேப்பிலை, தேவையான கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிறேன். மீனை வந்து அவிச்சு உறுத்து வச்சுருக்கேன். இது என்ன மீனுன்னா இது பாறை மீன் தான். இதுலேயே நீங்கள் வந்து வெள்ளை கலரில் என்ன மீனாக இருந்தாலும் முள் இல்லாத மீனாக இருக்கணும். முள் வந்து துவரனுக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா குழந்தைகளுக்கு வயசானவங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது இந்த தொண்டையில் சிக்கிக்கிறோம். அதனால் நம்ம அவிச்சு உறுத்து எடுக்கும்போது ஒரு முள் இல்லாமல் நிதானமாக எடுக்கணும். கொஞ்சம் வேலை தான், மீன் கொஞ்சம் பக்குவமாக எடுக்கணும்னா கொஞ்சம் வேலை பார்க்க தான் செய்யும். ஆனால் டேஸ்ட்டு வந்து நல்ல ஹை கிளாஸாக இருக்கும். சரியா? அதனால் இது வந்து பாறை மீனில் நான் உறுத்து வச்சுருக்கேன். ஏன்னா முள் குறவாக தான் இருக்கும். நீங்கள் வந்து வெலை மீன் எடுத்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். பிறகு பூ மீன் எடுத்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். பிறகு துப்பு வாழைன்னு சொல்லுவாங்க ஒரு மீன், அதுதான் இதுக்கு ஹை கிளாஸாக இருக்கும். ஏன்னா அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த மீன் வந்து வாங்கினா ரொம்ப வேலை. ஏன்னா அதை அவிச்சு அந்த முள் ஒரு முள் இல்லாமல் அதை எடுத்து அதை துவரம் வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த மீன் கிடைக்கல, அதனால் நான் பாறை மீன் வாங்கியிருக்கேன். சரியா? இன்னும் இதுக்கு என்ன பண்ணலான்னு பார்ப்போம். தேவைக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் வெங்காயமும் பச்சை மிளகும் நறுக்கி வச்சுருக்கிறத போட்டுக்கணும். போட்டு நல்லா வதக்கணும். வந்து நல்லா ஏற்கனவே மீன் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிறதுனால வெங்காயமும் பச்சை மிளகும் நல்லா வேகணும்.
வெங்காயம் முக்கால் வேக்காடு வெந்ததும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலைக்கு உள்ள வாசனை வந்து மீனில் தூக்கலாக வரும். அதுக்காக தான் கடைசி போடுறது. எந்த குழம்புக்குமே தாளிக்கு கடுகு பொரிஞ்சதும் அது இது கருவேப்பிலையை போட்டுட்டிங்கன்னா அந்த வாசனை போயிடும். வெங்காயம் எதுவும் வசக்கிறதா இருந்ததுன்னா வெங்காயம்லாம் வதங்கின பிறகு வதங்கி வருகிற நேரத்தில் நீங்கள் கருவேப்பிலை போட்டால் அந்த குழம்புக்குள்ள வாசனை வந்து தனியாக தெரியும். சரியா? இது வெங்காயம் வெந்துருச்சு. இன்னும் வந்து நம்ம இந்த மீனை போட்டு நல்லா பிரட்டி விட்ருவோம். தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து மீனாக இருக்கனால சட்டியில் வந்து அடி பிடிக்கும். இதில் வந்து நம்ம தேங்காய் சேர்ப்போம். தேவைக்கு உப்பு. இது கூட நல்ல மிளகு பொடி ஒரு அரை ஸ்பூன் மிளகு பொடி, நல்ல மிளகு பொடி அதை அப்படியே தூவி விட்டுட்டு நல்லா பிரட்டி விட்ருங்க. காரத்துக்கு மிளகு மட்டும்தான் நான் இதில் சேர்க்குறது, வேறு ஒன்றும் இல்லை. இந்த பச்சை மிளகு சேர்க்குறோம்ல, அந்த பச்சை மிளகும் இந்த மிளகும் தான் காரத்துக்கு. மற்றபடி நான் வத்தல் பொடியோ எதுவுமே சேர்க்கறது கிடையாது. உப்பு தேவைக்கு சேர்த்துக்குங்க. மஞ்சள் பொடி எதுவுமே வேண்டாம். இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பிடாதவங்களும் சாப்பிட்ருவாங்க, அதுக்குள்ள டேஸ்ட் அப்படி வரும். ஆனால் என்னென்னா ஆளுகள் நிறைய இருக்கிறவங்க வீட்டில் வந்து மீன் வந்து நிறைய வேணும். இது ஏன்னா ஒன்று நீ அவிச்சு நம்ம வறுத்து வரும்போது கொஞ்சம் தான் இருக்கும். இன்னொன்று இந்த டேஸ்ட்டில் கொண்டா கொண்டான்னு சொல்லி வாங்கி சாப்பிடுவாங்க.
முடிஞ்சு அதுக்குள்ள வேலை முடிஞ்சிருச்சு. இவ்வளோ தான், சிம்பிளாக இருக்கும். நான் மீன் அவிச்சு அதை உறுத்து எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமே தவிர, அதுவே பாறை துண்டெல்லாம் வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். வாழை மீன், அதாவது துப்பு வாழை வாங்கினா மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். முள் பெரிய முள்ளாக இருந்ததுன்னா அது வந்துடும். துப்பு வாழையில் வந்து எல்லாமே பொடி முள் தான். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுத்துக்கணும். முடிஞ்சு.